அக்கா, சீமான் அண்ணன் சின்னம் வந்து பறிக்கப்பட்டது. ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து மீண்டும் அவர் சின்னத்தை வாங்கிட்டாரு, விவசாய சின்னத்தை வாங்கியிருக்காரு, உழவு விவசாய சின்னம். இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
இது வந்து நம்ம தமிழ் தேசிய பேசுகிற சீமான் அவர்களோடுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லணும். திராவிட அரசுகள் வந்து அவங்க அந்த சூரிய உதய சின்னம் அப்படின்ற திமுக அரசோட சின்னம்ங்கிறது அப்போது ஆட்சியில் இருந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்த ஒருவரோட சின்னத்தை வந்து அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் இந்த சின்னம் வந்து அவங்க தம தமிழ் தேசியம் பேசுகிற சீமான் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அதுவும் யார்கிட்டருந்தும் பிச்சை எடுக்காமல் நேரடியாக கொடுக்கப்பட்டது வாழ்த்துக்குரியதாக பார்க்கணும்.
அண்ணா, சீமான் அண்ணன் மீண்டும் விவசாய சின்னம் வாங்கியிருக்காரு, எப்படிண்ணா பார்க்குறீங்க?
அவர் கிங்குங்க, கிங்கு.
King
ஆ king. தமிழ்நாட்டு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி, ஐயா, பல்வேறு இன்னல்களை தாண்டி சீ சீமான் அவர்கள் மீண்டும் விவசாய சின்னம் வாங்கியிருக்காரு, இது எப்படி எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலே அவரோட உழைப்புக்கும் அவரோட நேர்மைக்கும் கிடைச்ச மிகப்பெரிய பரிசு இது. அதாவது அவருக்கு பிடிச்ச சின்னத்தை ஆண்டவன் திருப்பி அவர் கொடுத்துருக்கான் அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இதுலேருந்து இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் அவருக்கு வாழ்த்துக்களை இந்த விஷயத்தில் தெரிவிக்கிறேன்.
பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு சீமான் அண்ணன் வந்து சின்னத்தை மறுபடியும் வாங்கியிருக்காரு, இது எப்படிண்ணா பார்க்குறீங்க?
ஆனால் அவர் எப்போவுமே போராட்டம் குணம் உடையவர். அவர் வந்து செந்தமிழன் சீமான்னு சும்மா ஒன்றும் சொல்லலை. அவர் போராட்டத்துக்கு அப்புறம் இது நீண்ட நெடிய போராட்டத்துக்கு திரும்ப சின்னம் வாங்கியிருக்கிறதுக்கு தமிழக மக்கள் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
இருங்க, இருங்க, இருங்க. அக்கா, சீமான் அண்ணன் சின்னம் அவர்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டது, ஆனால் இப்போ மீண்டும் அந்த சின்ன விவசாய சின்னம் வாங்கியிருக்காரு, இது எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். அவர் வந்து சமூக பாகுபாடின்றி மக்களுக்காக, அடித்தட்ட மக்களுக்காக எந்த அளவில் புரியணும்னு நினைக்கிறாரோ அந்த அளவுக்கு புரிகிற அளவுக்கு எடுத்து பேசுகிறாரு. அவருடைய வரவு வந்து அரசியலில் வந்து மிகவும் வந்து போற்றத்தக்கது. மேலும் மேலும் வள வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தேன்.
அண்ணா, பல்வேறு இன்னல்கள் தாண்டி சீமான் மீண்டும் விவசாய சின்னத்தை வாங்கியிருக்காரு, இது எப்படிண்ணா பார்க்குறீங்க?
விவசாய சின்னம் கிடைக்க சீமான் ரொம்ப பாடுபட்டார் எல்லாமே. அதை தாண்டி சீமான் சின்னத்துக்காண்டி ரொம்ப விவசாய சின்னத்தாண்டி ரொம்ப பாடுபட்டார். அதே மாதிரி விவசாய சின்னம் கிடச்சிருச்சு, மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்குது.
அக்கா அக்கா சீமான் விவசாய சின்னம் வாங்கியிருக்காரு, எப்படிக்கா பார்க்குறீங்க?
விவசாய சின்னம் வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள். நல்லா இருந்தால் போதும் எங்களுக்கு. எங்களுக்கு சொந்தக்காரவ தான் ஓலு.
அக்கா, சீமான் அண்ணன் சின்னம் வாங்கியிருக்காரு, மீண்டும் விவசாய சின்னம் வாங்கியிருக்காரு, இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷம். மீண்டும் விவசாய சின்னத்தில் வெற்றி பெற்ற சீமான் அண்ணனுக்கு அண்ணனுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்து.
அக்கா, பல்வேறு போராட்டங்களுக்கு அப்புறம் சீமான் மறுபடியும் சின்னம் வாங்கியிருக்காரு, விவசாய சின்னம், எப்படிக்கா பார்க்குறீங்க?
விவசாய சின்னம் வாங்கிய சீமான் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அக்கா, சீமான் அண்ணன் மீண்டும் விவசாய சின்னம் வாங்கியிருக்காங்க, எப்படிக்கா பார்க்குறீங்க?
சீமான் அண்ணன் அவர்கள் பல்வேறு இன்னல் இன்னல்களுக்கு இடையில விவசாய சின்னத்தை மீண்டும் வாங்கியிருக்காங்க. அதனால் சீமான் அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
சின்னம் வாங்கியிருக்காரு, எப்படிக்கா பார்க்குறீங்க?
சீமான் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். சீமான் அண்ணனுக்காண்டி அவளுடைய வாழ்த்துக்கள்.